அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில அளவிலான நான்காவது சந்திப்பு இப்போது இனிதே தொடங்குகிறது. இந்த நிகழ்வில் தொடக்கமாக பாடல் முதலிலே நாமக்கல் டயட்டினுடைய பேராசிரியர் லதா அண்ணாதுரை அவர்கள் இப்போது பாடுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போல்லாம் குழந்தைங்க மாதிரியே என் பின்னாடியே நீங்களும் செய்ய போகிறீங்க. நான் செய்கிறத தான் நீங்களும் செய்ய போகிறீங்க. ஒரே நிமிஷம் எழுந்திரிச்சு நின்றுக்கலாம். Thank you. அதோ பார்வானிலே சூரியனின் மறைவிலே நட்சத்திரங்கள் மின்னவே, நட்சத்திரங்கள் மின்னவே, நட்சத்திரங்கள் மின்னவே. Two times. நட்சத்திரங்கள் மின்னவே, நட்சத்திரங்கள் மின்னவே. டூ டைம்ஸ் விட முடியாது. நட்சத்திரங்கள் மின்னவே, நட்சத்திரங்கள் மின்னவே. சந்திரனின் ஊருக்கு உல்லாசமாய் போகலாம், நாம் உல்லாசமாய் போகலாம். ஊரை சுற்றி பார்க்கலாம், ஊரை சுற்றி பார்க்கலாம். இப்படி இப்படி ஆட்டலாம், இப்படி இப்படி ஆட்டலாம். வலது கை முன்புறம், வலது கால் பின்புறம், இடது கை முன்புறம், இடது கால் பின்புறம். இப்படி இப்படி ஆட்டலாம், இப்படி இப்படி ஆட்டலாம். சந்திரனின் ஊருக்கு உல்லாசமாய் போகலாம், நாம் உல்லாசமாய் போகலாம். ஊரை சுற்றி பார்க்கலாம். பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று புஸ்ஸா.
Thank you to all.
நன்றி. அதான் மணிமொழி நங்கை. ஓகே. குறுங்குளம் அவர் பாடு குறுங்குளம் ஐஸ் பிரேக்கிங் ரொம்ப அழகாக எல்லாரையும் ஒரு நிமிடத்தில் குழந்தையாக்கிட்டாங்க. வாழ்த்துகள். இப்போது அடுத்த பாடல் அருமையான குழந்தை கவிஞர், நிறைய பாடல் தொகுப்புகள் வெளியிட்டு தொடர்ந்து அவருடைய அந்த உற்சாகம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தினம் ஏதாவது ஒரு பதிவு நான் பார்க்கும்போது அவருடைய பாடல் ஒன்று புதுசாக வரும். ரொம்ப மகிழ்ச்சி. குறுங்குளம் முத்துராஜா அவர்கள் அடுத்த பாடல்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கணும். முன்னாடி எனக்கு பாடுவதற்கு அவ்வளோ பெரிய பயிற்சி கிடையாது. எனது பாடல்களை நீங்கள்லாம் பாடினீங்கன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நான் பாடி பார்த்து தான் எழுதுகிறேன். ஒவ்வொரு பாடலையும் பாடி பார்த்து எழுதுகிறேன். சிறிய பாடல் ஒன்று, கொஞ்சம் பெரிய பாடல் ஒன்று. நான் முயற்சி பண்ணுறேன் பாடுறதுக்கு. இந்த சிறிய பாடல் எதை பற்றி பாடல்னு பாட்டு முடிஞ்சதும் அதில் வருது. இது ஒரு இந்த பாடலை குழந்தைகளுக்காக நான் எழுதுனதும் ஒரு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சிறந்த பாடகர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது இந்த பாட்டு அப்படின்னு அவர் குரலில் பாடி பதிவு பண்ணி எனக்கு அனுப்பியிருந்தார். இன்று அவர் நம்மிடையே இல்லை. அந்த பாட்டு வளைந்த கொம்பழகு, வடிவான முகமழகு, கனத்த தோளழகு, கருப்பான நிறமழகு, வளைந்த கொம்பழகு, வடிவான முகமழகு, கனத்த தோளழகு, கருப்பான நிறமழகு, மெல்ல நடைபோடும் மிடுக்கு மிக அழகு, கூடி குளத்துக்குள்ளே குளிக்கின்ற நட்பழகு, கூடி குளத்துக்குள்ளே குளிக்கின்ற நட்பழகு, வளைந்த கொம்பழகு, வடிவான முகமழகு, சின்னஞ்சிறு குருவி ஒன்றை முதுகில் சுமந்தபடி ஊர்வலம் போகும் எங்கள் எருமை மிக அழகு, ஊர்வலம் போகும் எங்கள் எருமை மிக அழகு, வளைந்த கொம்பழகு, வடிவான முகமழகு. இந்த பாடல் வந்து என் குரலில் குரல்னு சொல்ல முடியாது. இதை இதை கரிசல் கோயில் கிருஷ்ணசாமி ரொம்ப அனுபவித்து அழகாக பாடியிருந்தார். அது என்னுடைய யூடியூப் சேனலில் முத்துராஜா டீச்சர் அதில் வச்சுருக்கேன். இந்த பா இந்த பாட்டை பாட்டாக கேட்கணுன்னா நீங்கள் அங்கே கேட்கலாம்.
அடுத்ததாக எனக்கு வந்து திருவாரூர் மாவட்டம் மயிலாடுதுறை எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது. அந்த ஊருக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி செய்தியெல்லாம் ரொம்ப பரபரப்பாக ஒரு வாரத்துக்கு இருந்துச்சு. ஒரு சிறுத்தை ஒன்று அங்கே வந்துருச்சு. எங்கேருந்து வந்துச்சு என்னன்னு தெரியல. மயிலாடுதுறையில் அங்கே நிற்கிது இங்கே நிற்கிது அப்படின்னு. அந்த விதத்தில் எனக்கு இந்த பாட்டு தோணுச்சு. இதை எழுதியிருக்கேன். இது வந்து இந்த காவடி சிந்து மாதிரி எழுதியிருக்கேன். இதுவும் பாடக்கூடிய பாடல், குழந்தைகள் பாடலாம். காடுகள் மலைகள் ஏதுமில்ல பசுங்கழனிகள் சூழ்ந்த ஊருக்குள்ளே சீரும் சிறுத்தையும் வந்ததென மக்கள் சிதறி பதறியே ஓடுது பார். காடுகள் மலைகள் ஏதுமில்ல பசுங்கழனிகள் சூழ்ந்த ஊருக்குள்ளே சீரும் சிறுத்தையும் வந்ததென மக்கள் சிதறி பதறியே ஓடுது பார். வேப்பங்குச்சியாலே பல்துளைக்கு சின்னான் வீறு நடை போட்டான் வரப்பு மேலே. வேப்பங்குச்சியாலே பல்துளைக்கு சின்னான் வீறு நடை போட்டான் வரப்பு மேலே. கோபமாய் சிறுத்தை குறுக்கிடவே அவன் குப்புற விழுந்தான் சேற்றுக்குள்ளே. கோபமாய் சிறுத்தை குறுக்கிடவே அவன் குப்புற விழுந்தான் சேற்றுக்குள்ளே. ஒத்த கொம்படைஞ்சி சுத்துதடி அது செத்து போகும் பாரு சீக்கிரமே. ஒத்த கொம்படைஞ்சி சித்துதடி அது செத்து பாரும் பாரு சீக்கிரமே. என படத்திலும் சிறுத்தையை பார்த்திடாத நல்ல பட்டம்மாள் கிழவியும் கதையளக்கும். ஒத்த கொம்புடைஞ்சி சுத்துதுன்னு சிறுத்தையை பார்த்து சொல்லுது அந்த அம்மா. காடெல்லாம் அழித்து வீடு கட்டி நீங்கள் காரு பஸ்ஸு ஓட்டி போனீங்களே, இப்போ தேடி வந்து இருக்கு நீதி கேட்க என திருப்பதி தாத்தாவும் மிரட்டுறாரு. ஆடு ஒன்றை கூண்டில் கட்டி போட்டு மெல்ல அப்பாலே மறைந்தார் காவலர்கள். ஆடு ஒன்றை கூண்டில் கட்டி போட்டு மெல்ல அப்பாலே மறைந்தார் காவலர்கள். காக்கி சட்டை கண்ணில் மண்ணை தூவி நம்ம கால்டவுசர் கூட்டமும் மறைந்திருக்கு. காக்கி சட்டை கண்ணில் மண்ணை தூவி நம்ம கால்டவுசர் கூட்டமும் ஒளிஞ்சிருக்கு. அங்கே காக்கி சட்டைகள் மண்ணை தூவி கால்டவுசர் கூட்டமும் ஒளிஞ்சிருக்கு. ஆட்டை கடித்திடும் ஆசையிலே மெல்ல வேட்டை சிறுத்தையும் வந்திடவே சிறுவர் வந்துட்டுடோ என கூச்சலிட அது வயலுக்குள் பாய்ந்து மறைந்தது பார். சிறுவர் வந்துட்டுடோ என கூச்சலிட அது வயலுக்குள் பாய்ந்து மறைந்தது பார். ஊருக்கு வெளியே இருப்பு பாதை அங்கு ஓடத் தயாராக சரக்கு ரயில். ஊருக்கு வெளியே இருப்பு பாதை அங்கு ஓடத் தயாராக சரக்கு ரயில். சிறுத்தை தான் வந்த ரயிலும் வந்துட்டு என ஏறிட ரயிலும் புறப்பட்டது. சிறுத்தை நான் வந்த ரயிலும் வந்துட்டு என ஏறிட ரயிலும் புறப்பட்டது. காடுகள் விலங்கினம் வாழ்வதற்கு அங்கே வீடுகள் ரோடுகள் என்னத்துக்கு? காடுகள் விலங்கினம் வாழ்வதற்கு அங்கே வீடுகள் ரோடுகள் என்னத்துக்கு? கோடு கோடாக தான் இருந்திடணும், நமக்கு குறையில்லை இங்கே தான் வாழ்ந்திடணும். இப்படி முடிச்சிருக்கேன். இது ஒரு நல்ல குரலில் வேறு யாராவது வாழ்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நன்றி. கதைப்பாடலாக இருக்குது.